எல்லாருக்கும் வணக்கம். இந்த காணொலியில் நம்ம என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னா, ஜனவரி பத்தொம்போதாம் தேதியிலிருந்து இருபத்தி எட்டாம் தேதி வரைக்கும் வர குப்த நவராத்திரி அப்படிங்கிற ஒரு ரகசியமான மற்றும் சக்தி வாய்ந்த ஒரு நவராத்திரியை பற்றி தான் பார்க்க போகிறோம். குப்த நவராத்திரி அப்படின்னா என்னென்னா, ஒரு வருஷத்துக்கு பொதுவாகவே நான்கு நவராத்திரிகள் இருக்குமா. சாரத நவராத்திரி, வசந்த நவராத்திரி அப்படின்னு. அது போக ரெண்டு குப்த நவராத்திரிகள் இருக்குமா. இந்த குப்த நவராத்திரி அப்படிங்கிறது ரகசியமாக யாருக்குமே தெரியாமல் நாமளே அம்மன்களை வீட்டில் வச்சு வழிபடுற நவராத்திரி தான் இந்த குப்த நவராத்திரி. இதுக்கு நான் அங்கங்கே சில கதைகள், சில உதாரணங்கள் மூலியமாகவே இதை சொல்கிறேன். நம்ம வீட்டிலையே எப்படி சின்னதாக ஒரு பூஜை பீடம் அமைக்கணும், கலசம் எப்படி உருவாக்கணும், எளிமையான முறையில் வீட்டில் எப்படி அம்மன்களுக்கு அர்ச்சனை பண்ணி பூஜை பண்ணலாம், அவங்களுக்கு நம்ம சொல்லக்கூடிய சின்ன சின்ன மந்திரங்கள் என்ன அப்படிங்கிறத இந்த காணொலியில் நான் முழுசாக சொல்லியிருக்கேன். விருப்பம் இருக்கிறவங்க கண்டிப்பாக இந்த காணொலியை முழுசாக பாருங்கள். உங்களுக்கு இந்த மாதிரி ரகசியமான பூஜைகள், அம்மன்களை கும்பிடுற தெய்வீக நிகழ்வுகள் இதெல்லாம் பிடிக்கும் அப்படின்னா என் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. வாங்க காணொலிக்குள்ளே போகலாம். இந்த குப்த நவராத்திரி அதுக்கு முன்னாடி ஒரு சின்ன கதை சொல்கிறேன். ஸ்ருங்கி முனிவர் அப்படிங்கிற ஒரு முனிவர் வந்து இருந்திருக்காராம். அவர்கிட்ட ஒரு பெண் போயிட்டு அழுதுகிட்டே சொல்லியிருக்காங்களாம், என்னோட கணவர் மிகவும் கொடியவர், தீய பழக்கங்கள் கொண்டவர், என்னால் நிம்மதியாக வாழ முடியலை, ஆனால் நான் தர்மமான முறையில் வாழ்ந்து இறைவனோட அருளை பெறணும், அதுக்கு நான் என்ன செய்யணும் அப்படின்னு கண்ணீரோட கேட்டிருக்காங்க. முதல்ல அந்த முனிவர் நவராத்திரி பற்றி தான் கூறியிருக்காரு. ஆனால் அந்த பெண் வந்து எனக்கு மிகவும் ரகசியமாக இருக்கணும், அதே நேரம் எனக்கு சீக்கிரம் பலன்களும் கிடைக்கணும் அப்படின்னு சொல்லி சொல்லியிருக்காங்க. உடனே அந்த முனிவரும் இந்த குப்த நவராத்திரியை பற்றி சொல்லியிருக்காரு. இந்த குப்த நவராத்திரியோட விளக்கங்களையும் முழு கதையுமே கேட்ட அந்த பெண்ணுக்கு இந்த மந்திரத்தை செய்யலாம் அப்படின்னு சொல்லி தோணியிருக்கு. அவங்களும் வீட்டில் இந்த ஒம்பது நாள் கடுமையாக பூஜை பண்ணி அதுக்கப்புறம் அவங்க குடும்ப வெற்றுமை ஒற்றுமையும் வளமையும் பெற்றிருக்கான். சாதாரண நவராத்திரிகளில் நம்ம ஒன்பது நவ துர்க்கைகளை வணங்குவோம். ஆனால் இந்த குப்த நவராத்திரியில் பத்து மகா வித்தியைகளை தான் நம்ம வணங்க போகிறோம். அதாவது பத்து நவ துர்க்கைகள். இந்த குப்த நவராத்திரியில் வந்து காளி, தேவி தாரா, தேவி திரிபுர சுந்தரி, புவனேஸ்வரி, பைரவி, சின்னமஸ்தா, தூமாவதி, பகலாமுகி, மாதங்கி மற்றும் கமலாத்மிகா அப்படிங்கிறவங்கள தான் நம்ம வணங்க போகிறோம். இந்த ஒவ்வொரு பெண் தெய்வத்துக்கும் ஒவ்வொரு சக்தி இருக்குது. அதை பற்றியும் நம்ம பார்க்கலாம். நாம் ஒவ்வொரு நாளும் ஒவ்வொரு அம்மனை வணங்கி ஒவ்வொரு விதமான ஆசீர்வாதங்களும் அவங்க கிட்ட இருந்து பெறணும். அதுதான் இந்த ஒன்பது நாள் பூஜையோட மகத்துவமே. இந்த தசமக வித்யாக்கள் எப்படி தோன்றுனாங்க அப்படின்னு ஒரு கதை கூட இருக்குது, நான் சொல்கிறேன் கேளுங்க. ஒரு முறை சிவபெருமானுக்கும் அன்னை சதிக்கும், அதாவது பார்வதி தேவியோட முந்தைய வடிவம், இரண்டு பேருக்கும் நடுவில் ஒரு சிறிய கருத்து வாடி கருத்து வேறுபாடு ஏற்படுது. அப்போ சதி தேவி வந்து தன் தந்தை தட்சன் நடத்துகிற யாகத்துக்கு செல்லணும்னு விரும்புகிறாங்க. ஆனால் சிவபெருமான் அதற்கு மறுக்கிறாரு. இதனால கோபம் அடைஞ்ச சதி சதிதேவி சிவபெருமானுக்கு தான் யார் அப்படிங்கிறத உணர்த்தணும்னு என்றாங்க. உடனே அவங்க சட்டுன்னு பத்து வெவ்வேறு பயங்கரமான மற்றும் அழகான வடிவங்களாக மாறினாங்க. சிவபெருமான் எத்திசையில திரும்பினாலும் அத்திசையில ஒரு தேவியா நின்று அவரை தடுத்தாங்க.
சிவபெருமான் மேலே பார்த்தபோது தாராதேவி, வலது பக்கம் சின்னமஸ்தா தேவி, இடது பக்கம் புவனேஸ்வரி தேவி, பின்புறம் பகலாமுகி தேவி, தென்கிழக்குல மாதங்கி தேவி, தென்மேற்குல தூமாவதி தேவி, வடகிழக்குல பைரவி தேவி, வடமேற்குல சின்னமஸ்தா தேவி, இறுதியாக அவங்களுக்கு முன்னாடி காளியும் கமலாத்மிகாவும் நின்னாங்களாம். இந்த பத்து வடிவங்களை தான் நம்ம தசமகா வித்யாக்கள் அப்படின்னு கூப்பிடுறோம். இந்த பத்து தெய்வங்களை தான் நம்ம ஒவ்வொரு நாளும் பூஜை பண்ணி நம்ம வீட்டுக்கு அழைக்க போகிறோம். அதுக்கு முன்னாடி நம்ம அவங்கள எப்படி வணங்கணும் அப்படின்னா, காலையிலே எந்திரிச்சு குளிச்சு பிரம்ம முகூர்த்தத்தில் நாலு மணிலேருந்து ஆறு மணி, அப்படி இல்லைன்னா சந்தியா பொழுது அப்படிம்பாங்க, அதாவது மாலை ஆறு மணி, அந்த நேரத்தில் அவங்களுக்கு நெய் தீபம் அல்லது நல்லெண்ணெய் தீபம் ஏற்றி தேன், கற்கண்டு, பால் இல்லைன்னா ஏதோ ஒரு இனிப்பு அவங்களுக்கு படைச்சு நாம் அவங்களுக்கு பூஜை செய்கிறது தான் அவங்கள நம்ம வீட்டுக்கு வர வைக்கிறதுக்கு நம்ம பண்ணுற பூஜைகள். முதல் நாள் நம்ம அன்னை காளியை தான் வணங்குவோம். காளி தேவிக்கு வந்து நீல நிற மலர்கள் அல்லது சிவப்பு செம்பருத்தி சாற்றி வழிபடணும். அவங்களுக்கு கருப்பு எள் கலந்த சாதத்தை நெய்வேத்தியமாக படைக்கலாம். அவங்களுக்கான மந்திரம் ஓம் ஐம் கிரீம் க்ளீம் சாமுண்டாய விச்சே, ஓம் ஐம் கிரீம் க்ளீம் சாமுண்டையே விச்சே. இதுதான் அவங்களுக்கான மந்திரம். இதை சொல்லும்போது நம்ம மனசுல உள்ள தேவையற்ற பயம், கவலைகள்லாம் நீங்குமா. தீய சக்திகள் மற்றும் செய்வினை கோளாறுகள்லேருந்து நமக்கு முழுமையான பாதுகாப்பு கிடைக்குமா. ரெண்டாவது நாள் அன்னை தாரா. நீல நிற மலர்கள் மிகவும் அவங்களுக்கு விசேஷமானது. அவங்கள சப்ததாரா அப்படின்னு நம்ம மனசுக்குள்ள நினச்சிக்கிட்டு ஓம் கிரீம் ஸ்த்ரீம் ஹூம் பட், ஓம் கிரீம் ஸ்த்ரீம் ஹூம் பட், இவங்க கிட்ட இருந்து நமக்கு கடுமையான பொருளாதார நெருக்கடியிலிருந்து விடுதலை கிடைக்குமா. வாக்கு வன்மை பெருகுமா. பேச்சுத்துறையில் இருப்பவங்களுக்கு இவங்க வந்து ரொம்ப சிறப்பு வாய்ந்த சக்திகள் கொடுப்பாங்களாம். மூன்றாவது நாள் நம்ம வணங்குற அன்னை வந்து அன்னை திரிபுர சுந்தரி. இவங்களுக்கு வந்து வாசனையான மலர்கள் ரொம்ப பிடிக்குமா. மல்லிகை மற்றும் ரோஜா. இவங்களுக்கு நம்ம குங்குமத்தால் அர்ச்சனை செய்யணும். இவங்களுக்கான மந்திரம் ஓம் ஐம் கிரீம் க்ளீம் திரிபுர சுந்தரியே நமக, ஓம் ஐம் கிரீம் க்ளீம் திரிபுர சுந்தரியே நமக. இவங்களை நம்ம வணங்குறது மூலியமா திருமண தடைகள் நீங்கும், குடும்பத்துல ஒற்றுமை உண்டாகும், நம்ம ரொம்ப முகப்பொலிவோடவும் வசீகரமாகவும் இருப்போமா. நான்காவது நாள் அன்னை புவனேஸ்வரி. இந்த பிரபஞ்சத்தோட அன்னையே அவங்க தானா. அதனால அவங்களுக்கு பழங்களும் நட்ஸ், அதாவது பாதாம் முந்திரி சொல்லுவாங்கல்ல, அந்த மாதிரி பழங்களும் நட்ஸும் அவங்களுக்கு வட படைக்கணுமா. அவங்களுக்கு நெய்வேத்தியமாக படைச்சதுக்கப்புறம் அவங்களுக்கு சொல்ல வேண்டிய மந்திரம் ஓம் கிரீம் புவனேஸ்வரியே நமக, ஓம் கிரீம் புவனேஸ்வரியே நமக. இவங்களை நம்ம வணங்குறது மூலியமா நமக்கு சமூகத்தில் அந்தஸ்தும் பெயர் மற்றும் புகழ் கிடைக்குமா. சொந்த வீடு அல்லது சொத்து வாங்கும் யோகமும் நமக்கு கிடைக்குமா. அஞ்சாவது நாள் அன்னை பைரவி. இவங்களை நம்ம வணங்குறது மூலயமா இவங்களுக்கு நம்ம சிவப்பு மலர்களால் அர்ச்சனை பண்ணணுமா. இனிப்பு பலகாரங்கள் ஏதோ ஒரு இனிப்பு வச்சா போதும்.
இவங்களுக்கான மந்திரம் ஓம் கிரீம் பைரவி கௌல கிரீம் ஸ்வாகா. ஓம் கிரீம் பைரவி கௌல கிரீம் ஸ்வாகா. இவங்க நம்ம வணங்குறது மூலமா நமக்கு மன உறுதி அதிகரிக்கும், தீய பழக்கங்கள்லேருந்து விடுதலை கிடைக்கும், உடல் ஆரோக்கியமும் மேம்படுமா. ஆறாவது நாள் அன்னை சின்னமஸ்தா. இவங்களை வந்து நம்ம ரொம்ப தீவிரமாக வழிபடணும். இவங்களுக்கு சக்கரை பொங்கலை நெய்வேத்தியமாக படைக்கலாமா. இவங்களுக்கான மந்திரம் ஓம் கிரீம் க்ளீம் ஐம் வஜ்ர வைஸ்ரநாய ஹூம் ஹூம் பட் ஸ்வாகா. ஸ்ரீம் கிரீம் க்ளீம் I'm வை வஜ்ர வைஸ்ரநாய ஹூம் ஹூம் பட் ஸ்வாகா. இவங்களை நம்ம வணங்குறது மூலமாக யோக சக்திகள் மற்றும் குண்டலினி விழிப்புணர்வு அடங்குமா. நம்ம புலன்களை அடக்கிற சக்தி நமக்கே கிடைக்குமா, புதுவிதமான ஆற்றல்கள் கிடைக்குமா. ஏழாவது நாள் அன்னை தூமாவதி. இவங்க மூதாட்டி பருவத்தில் இருக்கிறதுனால இவங்களுக்கு கருப்பு துணி அல்லது பருப்பு வகைகளை தானமாக வழங்குறது மிக மிக சிறப்பாக. இவங்களுக்கான மந்திரம் ஓம் தூம் தூம் தூமாவதி பட் ஸ்வாகா. ஓம் தூம் தூம் தூமாவதி பட் ஸ்வாகா. இந்த மந்திரத்தை சொல்லி நாம் இவங்களை வணங்குறது மூலமாக நமக்கு தீராத நோய்கள் மற்றும் கடன் தொல்லைகள்லேருந்து விடுதலை கிடைக்குமா, தனிமை துயரம் நீங்கி நமக்கு அமைதி கிடைக்குமா. எட்டாவது நாள் அன்னை பகலாமுகி. இவங்களை வணங்குறது மூலியமா உண்மை என்னன்னா இவங்களுக்கு மஞ்சள் நிறம்னா ரொம்ப பிடிக்குமா. அதனால இவங்களுக்கு மஞ்சள் நிற ஆடை, மஞ்சள் மஞ்சள் மலர் மற்றும் மஞ்சள் அச்சதை, அதாவது அரிசியை மஞ்சளில் கலப்பாங்களோ அந்த அச்சதை, இதை பயன்படுத்தி தான் நம்ம இவங்களை வணங்கணுமா. இவங்களுக்கான மந்திரம் ஓம் க்ளீம் பகாலாமுகி சர்வ துஷ்டானம். ஓம் க்ளீம் பகாலாமுகி சர்வ துஷ்டானம். இவங்க வந்து நம்மளை எதிரிகளோட சூழ்ச்சிகள்லேருந்து காப்பாற்றுவாங்களாம். நம்ம வந்து கோர்ட்டில் வழக்குகள் நடக்கும்ல, அதில் நம்ம தான் வெற்றி பெறுவோமா. எங்கே போனாலும் நமக்கு வெற்றியை சாதகமாக்கி தருவாங்களாம். ஒன்பதாவது நாள் அன்னை மாதங்கி மற்றும் கமலாத்மிகா. இவங்களை நம்ம வணங்குறது வந்து கலைமகள் மற்றும் திருமகளோட உருவமாக நம்ம இவங்களை வணங்குவோமா. இவங்களுக்கு மங்களகரமான பொருட்களை தான் எப்போவுமே படைக்கணுமா. அதாவது வளையல், மஞ்சள், குங்குமம் இதை வச்சு தான் நம்ம வழிபடணுமா. இவங்களுக்கான மந்திரம் ஓம் ஸ்ரீம் க்ரீம் க்ளீம் கமலாத்மியாய நமக. ஓம் ஸ்ரீம் க்ரீம் க்ளீம் கமலாத்மியாய நமக. இவங்க வந்து நமக்கு தொழில வளர்ச்சியும் அபரிதமான செல்வம் மற்றும் கலைகளில் தேர்ச்சி உண்டாக்குவாங்களாம். வாழ்நாள் முழுக்க நமக்கு வறுமை அண்டாதான். இந்த வழிபாட்டெல்லாம் செஞ்சு முடிச்சதுக்கப்புறம் ஒன்பது நாள் பூஜையை முடிச்சுட்டு பத்தாவது நாள் விஜயதசமி அது ஒரு கருதுவாங்க. அப்போது ஏழை எளியவர்களுக்கு அன்னதானம் அல்லது உடைதானம் வந்து நம்ம பூஜையோட நிறைவு செஞ்சதோட அர்த்தமாக நமக்கு அப்போ தான் பூஜையோட பலன் முழுமையாக கிடைக்குமா. இந்த வழிபாடுகளையெல்லாம் நம்ம செஞ்சதுக்கு பூஜை பீடத்தை வந்து எங்கே எப்படி அமைக்கணும்னு சொல்கிறேன். இந்த பூஜை பீடத்தை வந்து வீட்டோட வடக்கு அல்லது வடகிழக்கு திசையில் அமைக்கிறது மிக மிக சிறப்பாக. இது நேர்மறை ஆற்றலை வந்து ஈர்க்கிற ஒரு இடமா. இந்த பூஜை பீடத்தை அங்கே வைக்கிறதுக்கு முன்னாடி முதல்ல கங்கை நீர் அல்லது மஞ்சள் கலந்த நீரை தெளித்து அந்த இடத்த சுத்தப்படுத்தணும்.
பீடம் எப்படி தயாரிக்கணும் அப்படின்னா, ஒரு சிறிய மரப்பலகை அல்லது ஒரு சிறிய மேஜையை எடுத்து அந்த இடத்துல வச்சு அந்த மேஜை மேலே மஞ்சள் துணி அல்லது சிவப்பு நிற துணியை விரிக்கணுமா. குப்த நவராத்திரிக்கு மஞ்சள் வந்து மிக மிக விசேஷமான ஒன்று. ஆனால் நம்மக்கிட்ட என்ன இருக்கோ அதை பயன்படுத்திக்கலாம். இந்த நான்கு மூலையிலையும் சந்தல் மற்றும் சந்தனம் மற்றும் குங்குமத்தை பொட்டு வைக்கணும். இப்போ தேவியோட படங்கள் வைக்கணும். பீடத்தோட நடுவில் துர்க்கை அம்மன் அல்லது தசமக வித்யாக்களோட படம் தான் வைக்கணும். ஆனால் நம்மக்கிட்ட அந்த படம் இல்லை அப்படின்னா ஒரு பித்தளை தட்டில் ஒன்பது வெற்றிலைகள் வைத்து அது மேலே ஒன்பது பாக்குகள் வச்சா அந்த ஒன்பது அம்மன்களையும் நம்ம மனசால நினைக்கிறதா அர்த்தமா. அப்படியே பகாலாமுகிக்கு மட்டும் ஒரு சின்ன கிண்ணத்துல மஞ்சளை குவிச்சு வச்சு வணங்கலாமா. அதுதான் அவங்களுக்கு இதான். ரெண்டாவது கலசம். கலசம் எப்படி செய்யணும் அப்படின்னா, ஒரு சின்ன செம்பு இல்லைன்னா ஒரு பித்தளை செம்புல தண்ணி நிரப்பி அந்த தண்ணியில கொஞ்சோண்டு மஞ்சள், குங்குமம், ஒரே ஒரு நாணயம், ஒரு ஏலக்காயை போட்டு அது மேலே ஒரு தேங்காயை வச்சு மாவிலையை வச்சு கலசம் மாதிரி கெட்டி அந்த கலசத்துல அந்த தேவியோட உயிர் சக்தியை நிலைநிறுத்துறதுக்கு தான் இந்த பூஜையாம். இந்த பூஜைக்கு தினசரி தேவையான சில பொருட்கள் பற்றி சொல்கிறேன். தீபம், அதாவது நெய் தீபம் அல்லது நல்லெண்ணெய் தீபம். இந்த பூஜை முடிகிற வரை அந்த தீபம் வந்து எரிஞ்சே ஆகணும். ரெண்டாவது அச்சதை கலந்த மஞ்சள் அரிசி அச்சதை. அடுத்து வாசனை பொருட்களில் வந்து சாம்பிராணி, ஊதுபத்தி, நெய்வேத்தியத்துக்கு வந்து பால், தேன், கற்கண்டு அல்லது உலர்ந்த திராட்சை. ஒரு சின்ன கதை சொல்கிறேன். முன்னொரு காலத்தில் ஏகலைவன் அப்படின்ற ஒரு ஏழை பக்தன் இருந்தானா. அவன்கிட்ட வந்து விலை உயர்ந்த படங்கள் வாங்கவோ இல்லை தங்கம் வெள்ளி அந்த மாதிரி பொருட்கள் வாங்கவோ பணம் கிடையாது. அதனால இவன் என்ன பண்ணான் அப்படின்னா, காட்டுல இருந்து ஒரு கல்லை எடுத்துட்டு வந்து அதையே அந்த அன்னையா நினச்சி தினம் ஒரு அன்னையா நினச்சி தினம் ஒரு பூவை வச்சு வழிபட்டானான். அவனோட தூய்மையான அன்பை பார்த்து அந்த அன்னையே அவனுக்கு காட்சி கொடுத்து, நீ படங்களை விட உன் மனசுல எனக்கு ஒரு சிம்மாசனம் கொடுத்துருக்க, அதுவே எனக்கு போதும்னு சொல்லி அவனுக்கு ஆசீர்வாதம் பண்ணாங்களாம். இதை ஏன் நான் சொல்கிறேன் அப்படின்னா, நம்மளோட பூஜை பீடம் வந்து எவ்வளோ எளிமையாக இருந்தாலும் நம்ம அந்த அம்மன்களை எவ்வளோ பக்தியாக வணங்குறோம் அப்படிங்கிறதா முக்கியம். அதனால நம்ம முழு மனசோட பக்தியாக நம்ம அவங்கள வணங்கணும். தினமும் அந்த பீடத்துக்கு முன்னாடி பத்து நிமிஷம் அமர்ந்து தியானம் பண்ணும்போது நம்மளோட மன உறுதி அதிகமாகுமா. இந்த பீடத்தை நம்ம வீட்டில் வைக்கிறதுனால நம்ம வீட்டுக்கே ஒரு நல்ல சக்தி, அதாவது ஒரு தெய்வீக உணர்வு வருமா. நம்ம குடும்ப உறுப்பு உறுப்பினர்களிடையே இருக்கிற மனக்கசப்புகள் வந்து நீங்குமா. இந்த குப்த நவராத்திரி பூஜை செய்யறதுக்கு முன்னாடி நம்ம என்னெல்லாம் செய்யணும் அப்படிங்கிறத சொல்கிறேன். முதல்ல நம்ம குளிச்சுட்டு சுத்தமாக வந்ததுக்கப்புறம் அந்த பீடத்துக்கு முன்னாடி அமர்ந்து பூஜையை தொடங்குறதுக்கு முன்னாடி நம்ம கையில் கொஞ்சமாக நீர் வச்சுக்கிட்டு அந்த பூஜையை தொடங்குறதுக்கு முன்னாடி நம்ம சுத்தப்படுத்தியிருப்போம்ல, இப்போ நம்ம ஒரு மந்திரம் சொல்லணும். ஓம் அச்சுதாய நமக, ஓம் அனந்தாய நமக, ஓம் கோவிந்தாய நமக அப்படின்னு சொல்லி அந்த நீர் நம்ம கையில் ஊற்றினாலும் அதை குடிச்சிடணுமா. அதுக்கப்புறம் எனது உடலும் மனமும் இந்த வழிபாட்டிற்கு தயாராக வேண்டும் அப்படின்னு மனசளவில் நம்ம அந்த அம்மன்களை வேண்டணுமா. இதுதான் இதில் இருக்கிறதுலே முக்கியமான பகுதி. நம்ம ஒவ்வொரு முறை அந்த அம்மன்களுக்கு மந்திரம் சொல்லி வணங்கும் போது கொஞ்சோண்டு பூவையும் அச்சதையும் எடுத்து அந்த அம்மன்களோட காலில் நம்ம சமர்ப்பிக்கணுமா.
தீபம் ஏற்றுறதுக்கு முன்னாடி அந்த தீபத்தில் சந்தனம் குங்குமத்தால் பொட்டு வச்சிருக்கணுமா. தீபம் அப்படிங்கிறதே ஒரு நாணத்தோட வடிவமா. ஒரு முறை தேவி வந்து ஒரு அரைக்க ஒரு அரக்கனை அழிக்க போனப்போ உலகமே இருண்டுச்சான். அப்போ தேவி வந்து தன்னோட புன்னகையால் ஒரு பெரிய ஒளியை உருவாக்குனாங்களாம். அந்த ஒளியை தான் தீபமாக இன்னைக்கு வரை நம்ம வணங்கிட்டு இருக்கோமா. தீபம் எரியும் இடத்துல தான் அன்னை வாசம் செய்வாங்களாம். அதனால பூஜை முடியிற வரை அந்த தீபம் வந்து எரியணுமா. தேவியை வந்து நம்ம வணங்குறதுக்கு முன்னாடி நம்மளோட பீடத்தில் வந்து அவங்கள அமர வைக்கணும். அதுக்காக நம்ம அவங்கக்கிட்ட கேட்கணும். என்ன கேட்கணும் அப்படின்னா, அம்மா இந்த படத்தில் அல்லது இந்த க கலசத்தில் எழுந்தருளி எனக்கு அருள் புரியுங்கள் அப்படின்னு நம்ம மனசார அவங்கள கூப்பிடணுமா. அப்படி கூப்பிட்டுட்டு நம்ம ஒரு மந்திரங்கள்லாம் பார்த்தோம்ல, அந்த மந்திரங்களை ஒவ்வொரு முறையும் அச்சதையும் பூவையும் எடுத்து அவங்க காலுக்கு கீழே போட்டுக்கிட்டு நூற்றி எட்டு முறை அந்த மந்திரத்தை சொல்லணும். முழு மனசாக நம்ம அவங்கள கூப்பிடணும். அப்படி கூப்பிட்டதான் நம்ம பூ மச்சதையை தூவணும்னு சொன்னோம்ல, அதை தூவிக்கிட்டே ஒவ்வொரு முறையும் அவங்கள கூப்பிடணும். ரெண்டாவது அவங்களுக்கு இனிப்பு பொருள் பழம் ஏதாவது ஒன்று படைச்சிருப்போம்ல, அதை அவங்க காலுக்கு கீழே நம்ம அடிக்கடி எடுத்து வைக்கணும். அதை எடுத்து வச்சு அவங்கள வணங்கணும். அவங்கள வணங்கி அவங்கள முழு மனசோட நம்ம நம்மளை அவங்கள வீட்டுக்கு கூப்பிடணும். கூப்பிட்டதுக்கப்புறம் இந்த பூஜையெல்லாம் முடிச்சதுக்கு அப்புறம் நம்ம அந்த தேவிக்கு முன்னாடி காலில் விழுந்து வணங்கி நம்ம அவங்க காலில் தூவிருப்போம்ல அந்த அச்சதை, அதை எடுத்து நம்ம தலையில் நம்மளே தூவிக்கிட்டு உங்களோட ஆசீர்வாதம் எனக்கு எப்போவுமே வேணும் அப்படின்னு சொல்லி வேண்டி நம்மளோட குறைகளை எல்லாம் பூஜையை முடிச்சதுக்கப்புறம் தான் அவங்கக்கிட்ட சொல்லணும். அது வரைக்கும் நம்ம அவங்களுக்கான மந்திரங்களை தான் சொல்லணும். இந்த குப்த நவராத்திரியில் நம்ம எவ்வளோ பெருசு அளவில் பூஜை செய்கிறோம் அப்படின்றது முக்கியம் கிடையாது. எவ்வளோ உண்மையாக செய்கிறோம், எந்த அளவுக்கு அந்த அம்மன்களை மனசார வேண்டியிருக்கோம் அப்படிங்கிறது தான் உண்மை. இந்த காணொலி உங்களுக்கு புரியலை அப்படின்னா மறுபடியும் இதை முதல்ல இருந்து பாருங்கள். அந்த மந்திரங்களை ஒவ்வொரு நாளும் ஒவ்வொரு தடவை அந்த அம்மனை வணங்கும் போது மட்டும் அந்த மந்திரங்களை மனசார மனசில் ஏற்றிக்கிட்டு போய் அந்த அம்மனை வணங்குங்க. இந்த மாதிரியான காணொலிகள் உங்களுக்கு பிடிக்கும் அப்படின்னா, இந்த மாதிரி பூஜை சம்மந்தமான விஷயங்கள் உங்களுக்கு வேணும்னா கமெண்ட்டில் பூஜை அப்படின்னு கமெண்ட் பண்ணுங்கள். நான் இந்த மாதிரியான பூஜைகள் பற்றி, ரகசிய பூஜைகள் பற்றியும் போடுறேன். இந்த காணொலியை கடைசி வரைக்கும் பார்த்ததுக்கு மிக்க நன்றி.